Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, காளி வசிய யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். காளியம்மன் ஆதிபராசக்தியின் பார்வதி தேவி இந்த உலகுக்கு அருளிய சக்தி வாய்ந்த அம்பாளின் அம்சமாகும். காளி பக்தனாக மாறுவது என்பது சுலபமான காரியம் அன்று. ஆனால் அன்னை காளியம்மன் அருள் பாவித்துவிட்டால் கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். காளி பக்தன் விரதமிருந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து பூஜித்து வர வேண்டும். பூஜை காலமான நாற்பத்தி ஒரு நாட்களில் மனைவி மக்கள் என்ற பந்தபாசம் கூடாது. ஒரு வேளை மட்டுமே சாப்பிட வேண்டும். மற்ற இரு வேளைகளில் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். யந்திரத்தை கூர்மையான ஆணியை கொண்டு காரிய தகட்டில் எழுத வேண்டும். திரிசூலத்தை நான்கு மூலைகளிலும் பெரிதாக எழுத வேண்டும். முதலில் பன்னீர் அபிஷேகம் செய்துவிட்டு தகட்டை சுத்தப்படுத்தி ஒவ்வொரு மூலைகளிலும் மஞ்சள் குங்குமம் வைக்கவும். பூஜைக்கு மிகவும் ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமையாகும். மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து பீடம் அமைக்கவும். நூல் சுற்றி மாவிலை போட்டு தேங்காய் வைத்து கும்பம் அமைக்கவும். வாழை இலை போட்டு வெட்டி வெற்றிலை பாக்கு, பன்னீர், இளநீர், கற்பூரம், சாம்பிராணி, ஊதுபத்தி, எலுமிச்சம்பழம், சர்க்கரை பொங்கல், பூ படையல் போடவும். ஊதுவத்தியை எரிய விடவும். மூலமந்திரம்: ஹரி ஓம் சூலி கபாலி நீலி நீலகண்ட காளி பயங்கரி நிரந்தர காலாஸ்திரிதாயே ஆங்கரி ஓங்காரி ரீங்காரி சர்வசக்தி சாமுண்டி பத்ரகாளி சூலி திரிசூலி கபாலி வா வா சாமுண்டி தாயே வா வடபத்ர காளி வா சர்வபூத பிரேத பிசாசுகளும் ஏவல் பில்லி சூனியத்தையும் நசி நசி எரி சரி சுடு சுடு முட்டு முட்டு மோது மோது நொறுக்கு நொறுக்கு உச்சாறு உச்சாறு ஓம் பட் பட் ஸ்வாஹா. நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு எந்திரம் பூஜையில் இருக்க வேண்டும். படையல் ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக வைக்க வேண்டும். மது மாமிசம் காளிக்கு ஏற்புதான் என்ற போதிலும் ஆடு கோழிகளை அறுத்து இரத்த பலி கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. எலுமிச்சம்பழங்கள், தேங்காய், வெண்பூசணிக்காய் ஆகியவற்றை வெட்டி போட்டாலே போதும். வசிய மந்திரம்: ஓம் காளி ஓங்கார காளி திரிபுரச்சுந்தி பரமனை கால்கடுக்க ஆட வைத்த காளி, ஆனந்த கோடி ருத்ரமுகமான காளி, சாமுண்டி சதா சிவகாளி, பரமேஸ்வரி காளி, பரமேஸ்வரனின் உருவில் பாதியாய் நின்ற காளி, காளி திரிசூலி மாகாளி ஓங்கார காளி ஆங்கார காளி ஒளி வீசும் காளி வடவாக்கினி காளி வல்லத்து மாங்காளி நடன நேச காளி உக்ரகாளி உத்திரங்காளி ஓம் மோகினி ஓம் டாகினி ஓம் சிங்கவாகினி ஓம் கையில் திரிசூலமும் ஒரு கையில் கபால மண்டை ஓடும் மற்றைய கையில் பிண்டி பாசம் கண்ட கோடாரி சுத்தி கேடயம் அக்னி சட்டியும் அகோரமாய் ஏந்தி எந்தனின் எதிரிகளை பிடி பிடி அடி அடி முட்டு முட்டு மோது மோது முறி முறி எரி எரி குத்து குத்து குடலை உருவி மாலையில் போடு தலைவேறு கால்வேறு கிழித்து போடு ஏவல் பில்லி சூனிய வல்லமை கொண்ட பேய் பிசாசுகளையும் காட்டேரி இருசி இருளன் குரலி குட்டிச்சாத்தான் அடங்காத பேய் முனி ஆவேச இராட்சசகணங்கள் அகோர அக்னி பேய்கள் ஆகிய தீக்கணங்கள் என்னை கண்டால் அடங்கி ஒடுங்கி எனக்கு ஏவல் செய்ய அருள் புரிவாய் ஓம் ஸ்வாஹா. தொடர்ந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் பூஜித்து வர சர்வ வல்லமையுள்ள காளிதேவி உங்களுக்கு வசியமாகி உங்கள் சொற்படி நடந்து அருள் புரிவாள். இது ஆவேசம் கொண்ட மந்திர பூஜையாகும். காளியின் அருள் கிடைத்துவிட்டது என்பதற்காக சக்தியை நா நாச வேலைகளுக்கு பயன்படுத்தாமல் இருப்பது உத்தமம். நீங்கள் யாருக்கும் பில்லி சூனியம் வைத்து அழிக்க வேண்டாம். உங்களுக்கு கெடுதல் செய்கிறவர்களை நம் தாய் காளியம்மன் தண்டிப்பாள். காளிமாதா ஒரு நீதி தேவதை. அதன் நீதி பார்வையிலிருந்து குற்றவாளிகள் யாரும் தப்ப முடியாது. மெய்யன்பர்களே, வசிய யந்திரங்களும் மந்திரங்களும் உங்கள் நல்வாழ்வுக்கு வழிகாட்டும். முடிந்த வரையில் உங்களுக்கு பாதுகாப்பான மந்திரங்களையே பயன்படுத்துங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.